Friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அஷ்டமி விரதத்தையும் அதோடைய மகிமையும் பார்க்க போறோம். எப்படி விரதம் கடைபிடிக்கிறது, எப்படி வந்து விரதத்தை தொடங்குறது, எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும், என்ன மாதிரியான மந்திரங்கள் உபாசனை பண்ணணும் அப்படின்றதையும், அடுத்தது இந்த திதியில நம்ம விரதம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்க போறோம். இப்போ அஷ்டமி அப்படின்ன உடனே எட்டாவதா வரக்கூடிய திதியினால தான் நம்ம வந்து அஷ்டமி திதி அப்படின்றோம். தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதிக்கு மிக சிறப்பான விஷயம் உண்டு. ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேயக்கூடிய தினம் அப்படின்றது அர்த்தம். நம்ம விஷய கெட்ட விஷயங்கள் அனைத்தும் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துருச்சுன்னா அடுத்தது நமக்கு எல்லாமே நல்ல விஷயங்களா நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த அஷ்டமி விரதத்தை நம்ம தொடங்குபவங்க வந்து மார்கழி மாதத்துல இருக்கக்கூடிய தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமியில இந்த விரதத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்ற வழக்கம் இருக்கு. இப்போ இந்த அஷ்டமி விரதத்தை நான் எப்படி வந்து தொடங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து அஷ்டமி விரதத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கேன். முதல்ல நான் இந்த அஷ்டமி விரதத்தை தொடங்கும் போது நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து உண்ணா நோன்பு இருந்து ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு நாற்பத்தி எட்டு நாள் இந்த மார்கழியில வரக்கூடிய தேய்பிறையில தொடங்கி நாற்பத்தி எட்டு நாள் வந்து கண்டினியூஸா வந்து விரதம் இருந்து, அடுத்தது அன்றைய தினம் ஆலயங்களுக்கு சென்று பைரவரை வ வழிபடுறது, அடுத்தது அந்த தினம் வந்து மந்திர உபாசனைகள் பண்றது, அந்த மாதிரி விஷயங்களை நான் அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த மாதிரி இவ்வளவு கடுமையாக விரதம் இருந்து தான் இந்த விஷ வந்து அஷ்டமி திதியை தொடங்கணுமா அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. எனக்கு வந்து பைரவர் பற்றி நான் பேச ஆரம்பிச்சேன்னா நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா பைரவர் என்னுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரியான மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறார், கொண்டு வந்தார். அதனால நான் இந்த அஷ்டமி விரதத்துக்கு என்னுடைய விரதங்கள் பல இருந்தாலும் இந்த அஷ்டமி விரதத்துக்கும் இந்த பைரவருக்கும் எனக்கு வந்து ரொம்ப கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா நான் எப்பயுமே வந்து ப எந்த கடவுளையும் எட்ட வச்சு பார்க்குற ஆள் கிடையாது. எனக்கு பைரவா அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவர் எனக்கு அப்பா அப்பா மாதிரி. அவருக்கு விட்ட வந்து இன்னைக்கு நான் என்னுடைய பிரச்சனை ஒரு விஷயத்த சொன்னேன்னா இன்னைக்கு நைட்டு நான் சொல்லிட்டு படுத்தேன்னா நாளைக்கு காலையில நான் ஏஞ்சிக்கும் போது ஒரு தெளிவான வந்து மனநிலையோடு எழுந்திருப்பேன். அதுக்கான தீர்வை அன்று நைட்டே வந்து எனக்கு கொடுத்துருவார். அந்த அளவுக்கு எனக்கு கனெக்ஷன் இருக்கும் பொழுது நான் வந்து இவ்வளவு நல்லது பண்ற என்னுடைய அப்பா பைரவருக்கு என்னால் முடிஞ்சது எனக்கு வந்து அந்த விரதத்தை கடைபிடிச்சு நான் பண்றதுன்றதை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்தது நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நான் வந்து அதே மாதிரி ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு சாயங்காலம் ஒன்று கோவிலுக்கு போவேன். நான் எப்பயுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் இருக்கிற இடம் தான் எனக்கு கோவில் அப்படின்ட்டு நான் வந்து நினைக்கிற ஆள். அதனால் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து சி ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் பிரின்ஸிபல்ன்றதால அவர் என்னால் அந்த டைமில் நீங்கள் வரணும், என்னை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகணும், நானும் டீச்சருன்றதால என்னால் அந்த டைமில் கோயிலுக்கு போக முடியலை. அதனால் நான் வீட்டிலேயே அஷ்டமி விரதத்தை நான் வந்து கடைபிடிக்க ஆரம்பித்தேன். மந்திரங்கள் வந்து சொல்ல ஆரம்பித்தேன். அதே மாதிரி தான் என்னுடைய வந்து அஷ்டமி விரதம் போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து நிறைய விரதங்கள் தொடங்கும் பொழுது கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டேன், இன்னும் கொஞ்சம் குறைச்சேன். ஒரு வேளை வந்து அஷ்டமி விரதத்தன்னைக்கு ஒரு வேளை உணவை மட்டும் நான் தவிர்த்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
அடுத்தது வரக்கூடிய எல்லா அஷ்டமிகளுக்கும் நம்ம வந்து பைரவரை வணங்கலாம். குறிப்பா வந்து செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய அஷ்டமியை வந்து நீங்க விரதம் இருந்து வழிபட்டா அன்றைய தினம் சிறந்த பலன் நமக்கு கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. உங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த பைரவரை நினைச்சு இருபத்தி ஓரு அஷ்டமிகள் தொடர்ந்து நீங்க விரதம் இருந்து ஆலயம் சென்று இந்த பைரவரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுக்கு. இப்ப இந்த அஷ்டமி விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, காலையில எழுந்து நீராடிட்டு பைரவரை மனதில் நினைச்சு வணங்கணும். பகல் முழுக்க அவருடைய அவ எப்போ டைம் கிடைக்குதோ அவருடைய நாமங்களை வந்து நம்ம சொல்லணும். கா நான் வந்து எப்பயுமே வந்து மாலை நேரத்துல தான் என்னால் வந்து பூஜை பண்ண முடியும். அடுத்தது லீவ் டைமில் நான் வந்து அஷ்டமி அன்னைக்கு வரக்கூடிய ராகுகால நேரத்தில் நான் வந்து பூஜை பண்ணுவேன். ஸ்கூல் டைம் ஒர்க்கிங் டேவாக இருந்துச்சுன்னா மாலையில் ஆறு மணிக்கு அந்த வருஷ அஷ்டமி விரதத்தை நான் வந்து க தொடர்ந்து வந்து பூஜை பண்ணி நாமங்கள் சொல்கிறது, மந்திர உபாசனைகள் பண்ணுறது, அதை மாதிரி செய்வேன். அடுத்தது மூணு உங்களால் முடிஞ்சால் வடை மாலை செய்யலாம். நான் வந்து வடை செய்வேன். அடுத்தது செந்நிற பழங்கள், பூக்கள் எல்லாத்துலேயும் வந்து வச்சு வழிபடுறதுன்றது வழக்கம். அடுத்தது இந்த தினத்துல நம்ம வந்து ஆலயம் சென்று அங்க இருக்கக்கூடிய விநாயகர், சிவபெருமான், அம்மன், பைரவரை வணங்கினா சிறந்த பலன் கிடைக்கும். பைரவருக்கு நம்ம வந்து திருப்தி படுத்தணும்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் செஞ்சா போதும். ஏழைங்களுக்கு அன்றைய தினம் உங்களால முடிஞ்சது அன்னதானம் எதனா செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய தேவைகள் அன்றைய தினமே நிறைவேற்றி கொடுப்பாருன்ற ஐதீகம் இருக்கு. அவர் பைரவர் மட்டும் என்னன்னா என்ன பண்ணுவாருன்னா நமக்கு பல விஷயத்த கொடுத்துருவாரு. நம்மளால முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கும் செய்யணுன்ற விஷயத்த எதிர்பார்ப்பார். ஏதோ ஒண்ணு அன்றைய தினம் என்னால் முடிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு செய்யணும் அப்படின்றது மட்டும்தான் பைரவர் எதிர்பார்ப்பார். அந்த விஷயத்துக்காக நான் வந்து என்னால் முடிஞ்சது அன்றைய தினம் கூட ஒர்க் பண்ற டீச்சர்ஸ்களுக்கும் யாருக்கும் வந்து நான் செய்யற பிரசாதத்தை எடுத்துட்டு போய் கொடுத்துருவேன். அடுத்தது அன்றைய தினம் வந்து அவங்களுக்கு ஏதாவது லேடி டீச்சராக இருந்தாங்கன்னா பூ அந்த மாதிரியான விஷயங்களை நான் வந்து பகிர்ந்துக்கிறதுன்றது என்னுடைய வருஷம் வழக்கம். அதே மாதிரி சின்ன குழந்தைங்க இருக்காங்க, கல்வியில க படிச்சுட்டு இருக்கிறவங்க குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பேனா, புக்கு, நோட் புக் அந்த மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுத்தோன்னா பைரவர் நம்ம கூடவே இருந்து அருள் பாவிப்பார் அப்படின்ற விஷயமும் இருக்கு. ஆலயம் சென்று பைரவரை வழிபடுறீங்கன்னா அங்கே இருக்க நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கிட்டு தரலாம். பால், இளநீர், தேன் இவற்றை ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா சிறந்த பலன் கிடைக்கும். அடுத்தது செவ்வ செவ்வரளி பூவால் அவருக்கு அர்ச்சனை பண்ணுறது, மாலை சாத்துறது, இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் செய்யலாம். பைரவருக்கு புனுகுன்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே வந்து பைரவருக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது புனுகு பயன்படுத்துவாங்க. நானும் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ படத்துக்கு எப்பயுமே வார வாரம் நம்ம வந்து பூஜை அறையை வந்து க்ளீன் பண்ணும்பொழுது அந்த எல் நான் எல்லா படத்துக்குள்ளேயும் வந்து நான் வந்து அந்த புனுகு சாத்தி வழிபடுறதுன்றது என்னுடைய வழக்கம். அதையும் வந்து செய்யலாம். ஏன்னா பு புனுகுன்றது பைரவருக்கு சிறந்த ப வந்து விஷயமா இருக்கு. அவருக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள்ல இந்த புனுகும் ஒன்று.
அதே மாதிரி என்ன மாதிரியான நைவேத்தியம் பண்ணலான்னு பார்த்தா சுண்டல், வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கல் இதையெல்லாம் செஞ்சு அவருக்கு வழிபடுறதுன்றது ஒரு சிறந்த விஷயம். தினமும் வந்து பைரவருடைய நாமங்களை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி வந்து அதுக்கு வந்து அந்த மந்திரத்துக்கு உரு ஏத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த நம்ம நம்ம குறிப்பிட்ட ஒரு நம் மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லணும் அப்படின்றது இருக்கு. ஏன்னா அந்த நம்ம மந்திரத்துக்கு நம்ம ஆயிரத்தி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவைன்னு தினமும் வந்து சொல்லும் பொழுது உரு ஏறிடும். நம்ம வந்து திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனையில பைரவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொன்னோன்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வு உடனே கிடைக்கும். நான் பைரவ விரதம் நான் தொடங்கு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து விரதம் இருந்து அது வந்து பூஜையை தொடங்கினேன்னு சொன்னேன். அன்றைய தினம் நாற்பத்தி எட்டு நாளும் தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு தடவை பைரவருடைய நாமாவளியை சொல்லுவேன். அதே மாதிரி அடுத்து அதையும் தாண்டி என்னென்ன இருக்கோ எல்லா மந்திரங்களையும் நான் வந்து சொல்றதுன்றது என்னுடைய வழக்கம். அன்றைய தினம் வந்து பைரவருக்கு பைரவரை நம்ம வழிபட்டோம்னா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நமக்கு வறுமையே வந்து இருக்காது, பகைவர்கள் நமக்கு வசமாவாங்க, வந்து பயம் நீக்கும். அடுத்தது இவருடைய அருளாலான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும், தனமழை அப்படியே பொழியும் அப்படின்றது இருக்கு. வியாபாரம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வியாபாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தது இந்த பைரவருடைய புகைப்படமான ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் அப்படின்ற புக் புகைப்படம் இருக்கு. அதை நீங்க உங்க பூஜை அறையில வச்சு வழிபடுறதுன்றது சிறந்த பலன் கொடுக்கும். நான் என்னுடைய பூஜை அறையிலையும் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய படத்தையும் ஐஸ்வரேஸ்வரருடைய படத்தையும் நான் வச்சு வழிபட்டுட்டு இருக்கேன். இது ரெண்டும் வந்து சிவபெருமானுடைய அம்சமான பைரவருடைய அம்சம்தான். இந்த ரெண்டு படத்தையும் நான் வந்து என்னுடைய பூஜை அறையில வச்சு நான் ஒவ்வொரு தினமும் அவருடைய மந்திரங்களை சொல்லி நான் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது நீங்க வியாபாரம் பண்றீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய கல்லாப்பெட்டியில ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய புகைப்படமோ இல்லை வந்து விக்கிரகத்தையோ வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறதுன்றது செல்வ செழிப்பை வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. தினமும் வந்து பைரவருடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறதால செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்ற விஷயம் இருக்குது. அடுத்தது ஸ்வர்ணாகர்ஷ பைரவருடைய நாமமான பைரவ அஷ்டகத்தை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை இந்த ரெண்டு நாள்லையும் சா சந்தியா காலம் அப்படின்றது சாயங்கால நேரத்தில் படிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில வெற்றியும் தனவிருத்தியும் அடைவாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு. இந்த பைரவருடைய ஸ்வர்ணாகர்ஷ்ண அஷ்டகம் அப்படின்றத நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கொடுத்துருக்கேன். அதையும் நான் இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பைரவா அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் வந்து இந்த பைரவர் செஞ்சு கொடுப்பாரு. இந்த பைரவரை பற்றி பேசணும்னா நான் நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்றது என்னை ஃபாலோ பண்ண Bhairava views seven eight six YouTube சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த சிவபெருமானுடைய எல்லா சிவாலயத்துலேயும் வந்து இந்த பைரவருக்கான தனியான ஒரு சிறப்பு இருக்குது. இந்த பை எல்லா பூஜை முடிஞ்ச உடனே காலையில் வந்து எப்படி வந்து பைரவர்கிட்ட இருந்து தான் இந்த பூஜையை தொடங்குவாங்க, அதே மாதிரி மாலையில் இந்த இரவு நேரத்துலையும் இந்த எல்லா பூஜையும் முடித்த உடனே இந்த பைரவர்கிட்ட தான் எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு கிளம்புவாங்களாம். அவர் தான் வந்து அந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்குமே காவல் அப்படின்ட்டு.
சிவனுடைய சொத்து கொலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது வந்து சிவனுடைய சொத்தை வந்து யாரும் எடுக்க முடியாது. இப்போ நம்ம தான் சிவனுடைய சொத்தாக ஆயிட்டோம். அதனால இந்த பைரவர் வந்து நமக்கு காவலாக இருப்பார். நம்மளை வந்து எந்த விஷயத்தாலையும் யாராலையும் வந்து நம்மளை வந்து எந்த தீங்கும் வந்து நினைக்கவே முடியாது. அந்த மாதிரியான சர்வ சர்வ ஐஸ்வர்யத்தையும் நமக்கு கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இப்போ இந்த பைரவ வழிபாடை செஞ்சு நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன்.